நண்பர்களே, வருங்காலத்தின் ஒரு போர்க்களத்தை கற்பனை செய்து பாருங்கள். அங்கே சண்டை ஏவுகணைகள், தோட்டாக்கள், பீரங்கிகள் கொண்டு நடத்தப்படுவதில்லை. கண் சிமிட்டும் நேரத்திலேயே இலக்கை துளைத்துச் சாம்பலாக்கும் தீவிரமான ஒளிக்கதிர்கள் கொண்டு நடத்தப்படுகிறது. எதிரியின் அதிவேக போர் விமானமோ மிகக் கொடிய தலைவாய்ப்புள்ள ஏவுகணையோ வானில் பறந்து வரும் பொழுது எங்கிருந்தோ ஒரு மின்னல் போலப் பாயும் ஒளிக்கீற்று அதை நேரில் மிதித்துவிட்டு செல்கிறது. தாக்குதல் எங்கிருந்து நடந்தது என்று கூட ரேடார் புரிந்து கொள்ள முடியாமல் தடுமாறுகிறது. இது அறிவியல் புனைகதை படத்தின் கற்பனை அல்ல. இந்திய விஞ்ஞானிகள் நிஜமாக்கப் போகும் நமது அடுத்த தலைமுறை பாதுகாப்புத் திறன். மற்ற நாடுகளின் ஆயுதங்களுக்கு காத்திருந்து நமது பாதுகாப்பை உயர்த்தும் நாட்கள் முடிந்துவிட்டன. இப்போது இந்தியா நாமே எதிரி பெயர் கேட்டு உறையும் அளவுக்கு அச்சமூட்டும் பிரம்மாஸ்திரங்களை உருவாக்கிக் கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, இந்த சேனலுக்கு சந்தா செலுத்தவோ அல்லது பகிரவோ நான் ஒருபோதும் உங்களிடம் கேட்கவில்லை. நான் சொல்வதில் உண்மை இருந்தால் மக்கள் அதைக் கேட்டு தாங்களே பரப்புவார்கள். இன்று முதல் முறையாக நான் உங்களிடம் ஒரு பணிவான வேண்டுகோளை விடுகிறேன். நீங்கள் என்னை ஒரு நேர்மையான பத்திரிகையாளராக கருதினால் இப்போது இந்த சேனலுக்கு குழு சேருங்கள் மற்றும் இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். அந்த மாற்றத்தின் இதயத் துடிப்பு எங்கே தெரியுமா? நமது D R D ஓவில். அங்கே இருக்கும் விஞ்ஞானிகள், பொறியாளர்கள், கடற்படை வல்லுநர்கள் ஆல் ஹேண்ட்ஸ் ஆன் டெக் என்ற பாணியில் ஒரு பெரிய திடீர் ஆற்றலோடு பணிபுரிகிறார்கள். இதையெல்லாம் கற்பனை என்று யாராவது நினைத்தால் இங்கே ஒரு அதிகாரப்பூர்வ ஆதாரம் உள்ளது. இந்திய கடற்படையின் சமீபத்திய விரிவான அறிக்கை. அந்த அறிக்கை உலகம் முழுவதும் அதிர்வை ஏற்படுத்தியது. காரணம் மிகவும் தெளிவு. இனி இந்திய கடற்படை தன்னுடைய எதிர்கால போர் திறனை உயர்த்த ஒரு நீண்ட சாலை வரைபடத்தை கூட்டு கண்ணோட்டத்துடன் முடிவு செய்துவிட்டது. அதில் மிகப்பெரிய, மிகத் தொலைநோக்கிய முடிவு ஒன்று, நேரடி ஆற்றல் ஆயுதங்களை, அதாவது D E W அமைப்புகளை கடற்படையின் ஆயுதத் தொகுப்பில் முறையாக ஒருங்கிணைப்பது. சாதாரணமாக இதை நாம் லேசர் ஆயுதங்கள் என்று அழைக்கிறோம். வதந்தி அல்ல, திட்டமோசடி அல்ல, இது இந்திய கடற்படையின் அதிகாரப்பூர்வ நோக்கு. இந்த திட்டம் செயல்பட்டவுடன் பல தசாப்தங்களாக நம்பிக்கையாக இருந்து வந்த ஏ கே ஆறு முப்பது என்ற நெருக்கக் காவல் ஆயுத அமைப்பு படிப்படியாக இந்த புதிய லேசர் அமைப்புகளால் மாற்றப்படும். இதுதான் வரலாற்று திருப்பம். ஏனென்றால் இதனால் கடல்சார் போர் தளத்தில் இந்தியா அமெரிக்காவும் சீனாவும் இருக்கும் படிநிலைக்கு நேராக வந்து நிற்கிறது. சிறிது பின்னோக்கி பார்த்துக் கொள்வோம்.
ஏ கே ஆறு முப்பது என்பது சோவியத் காலத்து முப்பது மில்லிமீட்டர் சுற்றுப்பீரங்கி. ஒரு நிமிடத்தில் நான்கு ஆயிரம் முதல் ஐந்து ஆயிரம் வரை குண்டுகளை தெறிக்கவிடும் வல்லமை கொண்டது. பல தசாப்தங்களாக நமது கப்பல்களுக்கு உடனிருக்கும் பாதுகாப்புக் கவசமாகவே இதை பயன்படுத்தி வந்தோம். ஆனால் போரின் விதி மாறுகிறது. இன்று எதிரிகள் ஹைப்பர்சோனிக் வேகத்தில் பாயும் ஏவுகணைகள், கணக்கில் அடங்காத திரளாக வரும் ஸ்வார்மிங் ட்ரோன்கள், மீண்டும் மீண்டும் பாதையை மாற்றிக்கொள்ளும் புத்திசாலி தற்காப்புகள் இவற்றை களமிறக்குகிறார்கள். ஏ கே ஆறு முப்பது இன் செயற்பாட்டு தூரம் நான்கு முதல் ஐந்து கிலோமீட்டர் அளவுக்கு மட்டுப்படும். குண்டு களஞ்சியம் காலியான உடனே அதன் திறன் புள்ளி. மேலும் ரகசிய வடிவமைப்பில் வரும் மெல்லிய ரேடார் கையொப்பம் கொண்ட ட்ரோன்களையும் மிக வேகத்தில் வரும் ஹைப்பர்சோனிக் தலைகளையும் இடைமறித்து சிதைப்பது இதில் எளிதல்ல. சீனாவும் பாகிஸ்தானும் இந்த வகை உபகரணங்களே கொண்டு கடல்சார் எல்லைகளில் நமக்கெதிராக அழுத்தத்தை அதிகரித்து வருகின்றன. பழைய கருவிகளில் சாய்ந்திருக்கும் நாடு பாதுகாப்பில் முன்னேறாது என்று இந்த அறிக்கை சிறப்பாக கூறுகிறது. அதற்கான இந்தியாவின் பதில் இனி அரைமுறைகளில்லை, இறுதித் தீர்வு நேரடியாக. அதுதான் இந்த டிஐடபிள்யூ நடைமுறை. இங்கு களமிறங்குவதுதான் நமது மிக அவ்வபூர்வமான மர்மமான ஆயுதத் திட்டம், சூரிய லேசர் அமைப்பு. D R D O, அதாவது பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு, இப்பொழுது அதிக சக்தி கொண்ட லேசர் அமைப்புகளை தன்முனைப்போடும் துல்லிய திட்டமிடலோடும் உருவாக்கி வருகிறது. அந்த பாதையில் அடுத்த பெரிய மைல்கல் மூன்று நூறு கிலோவாட் அளவிலான சூரிய கப்பல் மேடை லேசர். இதுவே நாளைய நாளில் ஏ கே ஆறு முப்பதுக்கு மாற்றாக நமது போர்க்கப்பல்களில் நிலைநிறுத்தப்படும் ஒளிக்கத்தி. இதன் செயற்பாடு எளிமையாக சொன்னால் ஒளியின் வேகம். இலக்கை தேடி ஒட்டு நொடியில் சென்றடையும் ஒளிக்கீற்று. எதிரியின் ட்ரோனோ ஏவுகணையோ குறைந்த உயரத்தில் வருகிற விமானமோ வருணங்களில் ஒழுங்குபடுத்தும் தாழ்வு படகோ எது வந்தாலும் அதன் வெளிப்புறத் தோலை வெண்ணெய் போல உருக்க வைத்து கிரிட்டிக்கல் கூறுகள் இருக்கும் உள்ளார்ந்த பகுதியை நேரடியாக கீறி நுழைந்து சிதைக்கிறது. சூடு பெருமளவில் கேனப்பாக பதியப்படுகிறது. உலோகங்கள் தளர்கின்றன. எலக்ட்ரானிக்ஸ் மெழுகாகி விடுகிறது. வினாடிகள் கூட ஆகாது, இலக்கு நீக்கப்பட்டுவிடும். இந்த சூரியையின் மிகப்பெரிய பலம் என்னவென்றால் வரம்பற்ற அமுனிஷன். கப்பலின் மின்வினையிலிருந்து நேரடியாக ஆற்றலை இழுத்துக் கொள்ளும் இந்த அமைப்புக்கு குண்டு என்ற எண்ணிக்கை இல்லை. எங்கும் மீள் நிறைக்கும் களஞ்சியமில்லை. குண்டுகள் முடிந்துவிட்டது என்ற செய்தி கிடையாது.
மின்சாரம் இருக்கும் வரை சுடும். அதனால் ஒவ்வொரு சுட்டலுக்கும் செலவு. பாரம்பரிய ஏவுகணை ஒன்றை வீழ்த்த இன்னொரு விலைமதிப்புள்ள ஏவுகணையை வாங்கி வைத்து சுட வேண்டிய இடத்தில் இங்கே ஒரு லேசர் பிரயோகத்தின் செலவு கிட்டத்தட்ட பூஜ்ஜியம் என்றே சொல்லலாம். அதுதான் கடல்சார் சண்டையில் ஸ்ட்ராட்டஜிக் அளவில் விளையாட்டின் விதியை இந்தியாவுக்கு பக்கமாக திருப்புகிறது. இது எல்லாம் பேப்பரில் நல்லா இருக்கும் டெஸ்ட் என்று நீங்கள் கேட்கலாம். அதற்கு துல்லியமான விடை இருக்கிறது. D R D O ஏற்கனவே பத்து கிலோவாட் மற்றும் முப்பது கிலோவாட் லேசர் தளங்களில் கூடுதல் துல்லியத்துடன் சோதனைகளை வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளது. அந்த தீவிர சோதனைகளிலேயே ட்ரோன் திரள்கள் வானிலே தகர்க்கப்பட்டன. அந்த அனுபவம் கண்ணோட்டங்கள், கண்ணாடி கட்டுப்பாடு, கதிர் நிலைத்தன்மை, குளிர்மா மேலாண்மை, சக்தி ஒருங்கிணைப்பு எல்லாவற்றின் மையத்தில் இப்போது மூன்று நூறு கிலோவாட் என்ற அளவிற்கு தாண்டிச் செல்லும் சூரியையை வடிவமைக்கிறது. மூன்று நூறு கிலோவாட் என்பதன் அர்த்தம் ஹார்ட் கில், மெதுவாக காய வைத்து தடம் புரள விடுவது அல்ல, கிட்டத்தட்ட உடனடி முற்றுப்புள்ளி. உலக அளவுகோலில் இதன் இடம் எங்கே? அமெரிக்க கடற்படை பயன்படுத்தும் ஹீலியோஸ் என்ற அமைப்பு இன்றைய நிலைப்படி அறுபது முதல் நூறு ஐம்பது கிலோவாட் வரை மட்டுமே உள்ளது. அமெரிக்கா போன்ற வல்லரசே இன்னும் அந்த அளவிலே தங்கியிருக்கும் பொழுது இந்தியா நேரடியாக அதைவிட இரட்டிப்பான சக்தியை குறிவைத்திருக்கிறது. சீனாவும் இந்த போட்டியில் இருக்கிறது. சில தகவல் வெளியீடுகள் படி அவர்கள் நூறு எண்பது முதல் இருநூறு ஐம்பது கிலோவாட் வரையிலான தளங்களை ஆராய்கிறார்கள். ஆனால் இந்தியாவின் குறி நேராக மூன்று நூறு கிலோவாட். அதுவே இந்த பாய்ச்சலில் நமக்கு தீர்மான வெற்றிக்கரையை அணைக்கிறது. இப்போது சூரியையின் மூன்று கோட்டை குறிக்கோள்களை பார்ப்போம். முதலில் கப்பல் எதிர்ப்பு குரூஸ் ஏவுகணைகள். சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இத்தகைய தாழ்வு பறக்கும் கடல் மட்டம் அணுகிய பாய்ச்சல்கள் நிரம்பிய களஞ்சியங்கள் உள்ளன. இங்கே சூரியையின் ஒளிக்கீற்று ஒளியின் வேகத்தில் செல்கிறது. அதனால் இலக்கு எவ்வளவு வேகமாக வந்தாலும் லேசர் கீற்றை விட வேகமாக வர முடியாது. இரண்டாவது, ட்ரோன்கள். நம் எல்லைகளை ஊடுருவி நச்சுப் பொருட்கள், ஆயுதங்கள், தகவல் தொகுப்புகள் அனுப்ப பாகிஸ்தான் அடிக்கடி ட்ரோன்களை பயன்படுத்துகிறது. எல்லைப் பகுதியான எல் ஏ சியில் நமது சிப்பாய்கள் மீது கண்காணிப்பு திணறலை உருவாக்க சீனாவின் உயர் தொழில்நுட்ப ட்ரோன்கள் மிதந்து கொண்டிருக்கும்.
சூரிய அந்த பலூன் போலத் தோன்றும் இலக்குகளுக்கு பின்பாயிண்ட் தீர்வு. தனி ட்ரோன் மட்டுமல்ல, ஒரே நேரத்தில் பல திசைகளில் நுழையும் ஸ்வார்மிங் ட்ரோன்களையும் ஒழுங்குபடுத்தும் திறன் இதில் இருக்கும். மூன்றாவது, ராக்கெட் மற்றும் பீரங்கி குண்டுகள். கரையை நோக்கி வரும் அந்த துகள்கள் வானிலேயே உருகியபடி தூளாகிப் போய்விடும். இதற்கெல்லாம் உயிர் கொடுக்கும் மூன்று முதன்மை குணங்கள். ஒன்று, அதிநவீன இலக்கு தேர்வு. எலக்ட்ரோ ஆப்டிக்கல் அகச்சிவப்பு உணர்விகள் சேர்ந்த பல சென்சர் ஃபியூஷன் அணுகுமுறை. இருட்டும் மழையும் காற்றின் மாறுபாடும் இருக்கும் நாளில் கூட மைல்கள் தாண்டி சிறு இலக்கை கூட வழிவிட்டு விடாமல் கண்ணில் கட்டுப்படுத்தும் திறன். இரண்டு, அளவு கையாள் தல். மிகப்பெரிய டெஸ்ட்ராயர் கப்பலிலிருந்தும் சுறுசுறுப்பான கார்வேட் தளவாடங்களிலிருந்தும் எந்த மேடையிலும் மாடியூலர் தொகுதிகளால் எளிதாக ஒருங்கிணைக்கப்படும். மூன்று, முழுக்க முழுக்க உள்நாட்டு பரிணாம சூழல். மேக் இன் இந்தியா என்பதை காட்சிப்படுத்தும் உயிர்ப்புள்ள எடுத்துக்காட்டு இதுவே. தனியார் அரசு தொழில் துணை பங்காளிகள் இணைந்து ஒவ்வொரு துண்டையும் இந்தியாவிலேயே உருவாக்குகிறார்கள். லேசர் மூலத் தொகுதி, பீம் கலப்பு, ஆப்டிக்கல் நிலைத்தன்மை தட்டு, குளிர்மா வினை கண்காணிப்பு சாஃப்ட்வேர் எல்லாம் நமக்கே சொந்தம். இவற்றின் விளைவு எங்கே அதிகமாகத் தெரியும்? இந்தியப் பெருங்கடலில். பல ஆண்டுகளாக சீனா அனுமதி மறுப்பு பகுதி மறுப்பு ஏ டு ஏடி என்ற தந்திரத்துடன் இந்த பகுதியை அதன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முயல்கிறது. ஆனால் சூரிய போன்ற ஒளிக்கத்திகள் நமது கப்பல்களுக்கு ஊடுருவ முடியாத கவசம் தந்து நிற்கும் பொழுது சீனாவின் எந்த தலைவாய்ப்பும் அருகே கூட வர இயலாது. நமது விமானம் தாங்கி கப்பல்களான ஐஎன்எஸ் விக்ராந்த், விக்ரமாதித்யா இவைகளுக்கு சூரிய ஒரு நேரடி கேடயம். ஒரு பக்கம் பாதுகாப்பு, மறுபக்கம் மனோவலிமை, இரண்டையும் இது தரும். பாகிஸ்தான் கடற்படைக்கு இது இன்னும் கடினமான கனவு. அரபிக்கடலில் நமது கப்பல்கள் சூரிய என்னும் மாய ஆயுதத்தோடு ரோந்து சென்றால் பாகிஸ்தான் துறைமுகத்திலிருந்து வெளியே வரத் துணிந்தாலும் வெளியிலேயே தள்ளாடும் நிலைதான். எப்போது கப்பல்களில் இது வரும்? அதற்கும் அறிக்கையில் நேரடி பதில் உள்ளது. முழு மாற்றத்தை திணிக்கும் அளவுக்கு பரவலாக அமைப்பதற்கு குறைந்தது ஒரு தசாப்தம் வேண்டி வரும். அதாவது இரண்டு ஆயிரத்து முப்பத்தைந்து ஆம் ஆண்டு நடுப்பகுதி வந்தபோது புதிய போர் கப்பல்களில் சூரிய அமைப்புகளை நாமே கண்ணாலே பார்க்கும் வாய்ப்பு அதிகம். அந்த வரைப்பு வரும் வரையில் நமது பழைய நம்பிக்கையாளர் ஏ கே ஆறு முப்பது பணி நீடிக்கும். மேலும் ப்ராஜெக்ட் பத்தொன்பது என்று அறியப்படும் அடுத்த தலைமுறை டெஸ்ட்ராயர்கள் தொடக்கத்தில் ஏ கே ஆறு முப்பது யும் பின்னர் சூரியையும் இரண்டையும் பொருத்திக் கொள்ளும் வகையில் பிளக் அண்ட் பிளே மனப்பாங்கில் வடிவமைக்கப்படுகின்றன.
அதாவது நாளை தொழில்நுட்பம் உருவானவுடன் சிக்கல் இல்லாமல் மாற்ற முடியும். சூரிய ஒரு ஆயுதம் மட்டும் அல்ல, இது ஒரு அறிவிப்பு. இந்தியா இப்போது பாதுகாப்பு தொழில்நுட்பத்தில் யாரையும் சார்ந்திருக்காது. நாமே நினைத்து வடிவமைத்து, நாமே சோதித்து, மேம் ஓமாவாங்குமா போட்டிட்டு நாமே உருவாக்குவோம் என்ற ஒலித்தாளில் உலகுக்கு சொல்லும் உரை. இந்தச் சத்தம் எதிரிகளின் காதை கீதமாக அடிக்கும். அவர்கள் ஒலியை புரிந்து கொள்ளும் முன்பே செயல் முடிந்துவிடும். அந்த நாள் தூரத்தில் இல்லை. நம் நாட்டிலேயே உருவான உயர் தொழில்நுட்ப லேசர் அமைப்புகளை வாங்க உலக நாடுகள் வரிசையில் நிற்கும் நாள். அப்போது இந்தியா ஆயுதங்களை இறக்குமதி செய்பவர் என்ற நிலையைத் தாண்டி உலகின் மிகச் செயல்திறன் மிக்க உபகரணங்களை ஏற்றுமதி செய்பவர் என்ற நிலையை எட்டும். அப்படியென்றால் கேள்வியின் மையத்துக்குத் திரும்புவோம். இந்த சூரிய லேசர் அமைப்பு இந்தியாவை கடலின் புதிய வல்லரசாக மாற்றுமா? எளிய விடை ஆமாம். அது தவிர்க்க முடியாத திசை. ஏனென்றால் இது வெறும் ஒரு கருவி மாற்றம் அல்ல, இது போர் மரபை மாற்றுகிறது. குண்டு கண்ணாடி களஞ்சியம் என்ற தளவாடச் சிக்கல்களை நீக்கி மின்சாரம், சென்சார், சாஃப்ட்வேர் என்ற துல்லியத் தளவாடத்திற்கு நம்மை இட்டுச் செல்கிறது. அங்கே நமக்கு வலிமை, உற்பத்தியும் அறிவும் சுற்றுச்சூழல் கூட்டுறவும் மூன்றையும் நாம் கையில் பிடித்துக் கொண்டி கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, இத்தனைக்கும் பின் ஒரு வேண்டுகோள். நீங்கள் இந்தியராக இருப்பதில் உள்ள பெருமிதம் இந்த கதை உங்களுக்கு கொஞ்சமாவது அதிகரித்திருந்தால் இந்த வீடியோவை விரும்புங்கள். உங்கள் கருத்துக்களை தெளிவாக எழுதுங்கள். ஜெய் ஹிந்த் என்று இரண்டு சொற்கள் கூட போதும். ஆனாலும் உங்கள் எண்ணங்களைச் சொல்லுங்கள். சூரிய இந்திய கடலை எப்படி மாற்றப் போகிறது? எத்தனை படிகளில் மாற்றப் போகிறது? எத்தனை கூட்டணிகளில் நம்மை முன்னோக்கி தள்ளப்போகிறது? இதையெல்லாம் சேர்ந்து பேசுவோம். எதற்கென்றால் இது வெறும் ஆயுதத்தின் வெற்றி மட்டுமல்ல, இது ஒவ்வொரு இந்தியரின் சுயமரியாதையின் வெற்றி. இரண்டு ஆயிரத்து இருபத்தொன்றாம் நூற்றாண்டின் நடுப்பகுதிக்குள் நம் கடற்கரைகளில் பாதுகாப்பின் புதிய விடியல் உதிக்கும். அந்த விடியலில் ஒரு சொல் மட்டும் முழக்கமாக ஒலிக்கும்: ஜெய் ஹிந்த்.